வெயில் கொளுத்துது இல்ல?
என்ன இப்போ?
இல்ல, நாக்கு வறண்டு வரக்காஞ்சு போய் கிடக்கு. ஏதாச்சும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா. எப்பா வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா.
ஏய், நீ என்ன குழந்தையா? எருமை மாதிரி இருக்க, ஐஸ்கிரீம் கேக்குற?
ஏன் எருமை மாதிரி இருக்கவன் ஐஸ்கிரீமே சாப்பிட மாட்டானா?
அதெல்லாம் சாப்பிட்டா சளி பிடிக்கும். சளி பிடிச்சா டிபி வரும். டிபி வந்தா தொண்டையில கேன்சர் வரும்டா.
இந்த பாருப்பா, மூஞ்சில எச்சிய கறி துப்பிட்டு கூட முடியாது போ. அதுக்காண்டி விவரமான பூரா விளக்க நினைக்காத. வாங்கி தர முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
ஏப்பா அப்படி சொல்ற?
ஐயா உனக்கு வாக்குல சனி, வம்பு இழுத்து அடி வாங்குற நேரம். நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது. உன் வாய் சும்மா இருந்தாலும் நீ சும்மா இருக்க மாட்ட. நீயும் வாயும் சும்மா இருந்தாலும் இந்த ஊர் உன்னை சும்மா விடாது. உடம்ப பத்திரமா பாத்துக்க.
என்னி அடிக்க இந்த ஊர் ஆள் இருக்கானா என்ன பாக்குறேன்.
ஜம்ப் பண்றா சண்முகம். பங்களா எப்படி உள்ள போறது? ரோப் வழியா போயிட வேண்டியதான். டேய் அப்புறம் செஞ்சீங்களா பாத்துரா. காதல் என்று அர்த்தம் கடலை யாராமே காதல் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது சூத்த கத்து கேட்டு சூப்புல அடிக்கிறது நான் தாண்டா. இவங்க தானா?
இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கா.
எப்ப பார்த்தாலும் சைக்கிள் சுத்திக்கிட்டு இருக்க.
என்னப்பா ஆத்திரவசம் வண்டி இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்குல்ல. இதுக்கே எவ்வளவு செலவு தெரியுமா?
பொண்ணு வணக்கம்.
ஓ, புதுசா கல்யாணம் ஆன ஜோடிகளா? சரியான ஜோடிகளா? நல்லா இருங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இதானடா இன்னைக்கு நம்ம ரைடு பண்ண போற தெருவு.
ஆமா ஆண்டவரே, இதான் பாரதி தெரு.
மொத்த வீடு அப்ப ஒத்த வீட்டை மட்டும் விட்டு விட்டு மத்த வீட்டுக்கு பூரா வெளியில பூட்ட போட்டு பூட்டு.
முப்பத்தொன்னு.
ஆண்டவரே, பூட்டுறதுக்கு முன்னாடி ஒரு டவுட்.
என்ன Why doubt?
திருட போற ஏரியாலாம் திருட விட விட்டுவிட்டு மத்த வீடுகளை பூட்ட சொல்றீங்களே, அது ஏன் ஆண்டவா?
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா பழகலாம்.
நம்ம ரெண்டு பேருமா? இருக்கட்டும். ஆமா, இதுல யார் அண்ணன் யார் தம்பி?
நீ தம்பியா இருக்கும்போது
நீ அண்ணனா இருக்க போறியா?
நீ தம்பியா இருக்கும்போது
அதான் நீ அண்ணனா இருந்துக்கிறேன்னு சொல்ற.
நீ தம்பியா.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா. வரட்டா.
இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு. ஆ, மூணு கோடியே காணமே. ஐயோ, என்ன பண்றது?
சரியில்லை, வாச்சாரமும் சரியில்லை.
என்ன நடக்குதுங்க?
என்ன நடக்குதா? அடியே அடிச்சு விட்டாயா மரியாதை இல்லாம.
அடிச்சா?
என்ன நான் நான் இருக்கேன்டா, வளர்ந்து போய்.
விதவிதமான வேடங்களில் பல பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்திருக்கும் இந்த மோசடி மன்னனை போலீஸ் தேடி வருகிறது. இவனை பற்றி தகவல் தருபவர்களுக்கு பரிசு.